ரஜினிகாந்துக்கு என்னதான் நம்ம பெரிய சூப்பர் ஸ்டார், அப்புறமா வந்து இந்தியாவோட ஐகான், இவ்வளோ கோடி சொத்து இருக்குது அப்படின்னாலும் ஒரு ஐஸ்வர்யாவுடைய தந்தையாக அவருக்கு ஒரு பெரிய மன வருத்தம், மன அழுத்தம் இதெல்லாம் கண்டிப்பாக இருந்திருக்கும். ரஜினிகாந்த் தரப்புலையும் பேசியிருக்கலாம், எஸ் ராஜா தரப்புலையும் பேசியிருக்கலாம். ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் வந்து இவ்வளோ காலம் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் அவங்க வாழ்ந்துட்டாங்க. பசங்கள்லாம் பெரிய பசங்களாகிட்டாங்க. ரெண்டு பேருமே ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க. பொண்ணே வேணான்னு சொல்லிட்டு போயிட்ட பிறகு அவர் எப்படி ஒத்துப்பார்? கமலஹாசன் சொன்ன மாதிரி, என் பெட்ரூமை ஏன்டா நீங்கள் எட்டி பார்க்குறீங்க அப்படின்னாரு. விவாகரத்துக்கான நான் அந்த வழக்கறிஞர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுது எஃப்ஐஆர் இருக்கும், இல்லை செக்ஸுவல் பிரச்சனை இருக்கும், அப்புறம் வந்து கணவன் மனைவிக்குள்ளே தொடர்ச்சியான சண்டை இருக்கும், புரிதல் இருக்காது, இதெல்லாம் காரணமாக தான் இருக்கும்.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சினிமா விமர்சகர் ஜெயார் பாலு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா dhanush அவருக்கு வந்து இன்னொரு கல்யாணம் நடக்க போகுது, ஐஸ்வர்யாவும் அதே மாதிரி பண்ணிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாக வந்து விவாகரத்தின் கு குடும்ப நல கோர்ட்டில் வந்து நூற்றுக்கணக்கான விவாகரத்து வழக்கு வருது. இது மாதிரி வந்து ஒரு செலிபிரிட்டிகளுடைய விவாகரத்து அப்படின்பொழுது அது பேசக்கூடிய விஷயமா, நம்ம மீடியாவில் பேசக்கூடிய விஷயமா வருது. அதுவும் வந்து ரஜினிகாந்தோடைய மகள், ரஜினிகாந்தோடைய மருமகன் அப்படின்ற ஒரு விஷயத்தினால்தான் இந்த dhanush உடைய விவாகரத்து இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அதை பேசிக்கிட்டே இருந்தாங்க. வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர் போட்ட ஒரு ட்விட்டு, அதுலேருந்து தொடங்கின ஒரு விஷயம் வந்து பொதுவாக மியூச்சுவலாக தான் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
மியூச்சுவலாக பிரிஞ்சு போகும்பொழுது ஒரு கவுன்சிலிங் வைப்பாங்க, வந்து கோர்ட் மூலிமா ஒரு கவுன்சிலிங் வைப்பாங்க, அப்புறம் ஒரு சிட்டிங் பேச வைப்பாங்க. இதெல்லாம் நடந்தாச்சு. நடந்து ஒரு ஆறு மாதம் காலம் சேர்ந்து இருந்துவாங்க. இதெல்லாம் முடிஞ்சாச்சு. பசங்களாம் இப்போ தோளுக்கு மேலே வளர்ந்துட்டாங்க. லிங்கா, யாத்ரா அவங்களே ஹீரோ மாதிரி இருக்காங்க. வந்து அவங்க தாத்தாவுக்கே பார்த்தீங்கன்னா அவர் தாத்தாவுடைய ரோல் ரீமேக்லாம் அவங்க பண்ணுவாங்க பொழுது அந்த அளவுக்கு அவங்க இருக்காங்க.
ம். ம்.
இந்த கடைசி இப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் கூட அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து ரெண்டு பேருமே வந்து இல்லைங்க இது சரிப்பட்டு வராது, நாங்கள் மியூச்சுவலாக பிரிஞ்சு போகிறோம் அப்படின்னு பொழுது ஓகே அப்படின்னு கோர்ட்டு முடிவு பண்ணியாச்சு. இது அவங்கவுங்கள வாழ்க்கையை வந்து அவங்கவுங்க முடிவு பண்ணிக்கிறது. நாம் வந்து அதில் கருத்து சொல்கிறது, இவர் இவரை கல்யாணம் பண்ணிப்பாங்களா, அவங்க அவரை கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு சொல்கிறதுல எந்த வித இதுவும் கிடையாது. வந்து ஓகே இருந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரஜினிகாந்துக்கு என்ன தான் நம்ம பெரிய சூப்பர் ஸ்டார், அப்புறமா வந்து இந்தியாவோட ஐகான், இவ்வளோ கோடி சொத்து இருக்குது அப்படின்னாலும் ஒரு ஐஸ்வர்யாவுடைய தந்தையாக அவருக்கு ஒரு பெரிய மன வருத்தம், மன அழுத்தம் இதெல்லாம் கண்டிப்பாக இருந்திருக்கும். வந்து ஒரு அப்பாவாக பார்க்கும்போது வந்து சேர்ந்து இருக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து.
ஆமா, மேக்சிமம் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை சேவ் பண்றதுக்கு நிறைய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுச்சு. பட் ஐஸ்வர்யா அவர்கள் நீங்க சௌந்தர்யாவுக்கு சின்ன பொண்ணுக்கு நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்க டைவர்ஸ்க்கு, பட் எனக்கு மட்டும் அக்செப்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போனதா வந்து சொல்லப்படுது.
இல்லை, வெறும் யூகம் தான் இது. வந்து மேபி பேசியிருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஊரில் வந்து கிராமங்களில் வந்து ஒரு கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்படுதுன்னா வந்து முதல்ல அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் உட்காந்து பெரியவங்க பேசுவாங்க. ஏன்னா ஒரு திருமணத்தை ஈஸியாக நீங்கள் கடந்து போகிற ஒரு விஷயம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து பேரம்பேத்தி பேரம்பேத்தி அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆள் போல் தழைத்து இருக்கணுன்ற மாதிரியான ஒரு குடும்பம் ஒரு அது நீங்கள் சொல்லும் போது வகையறான்னுவாங்க. இந்தந்த வகையறால வந்து அந்த வகையறா எங்கேருந்து தொடங்குது வந்து அதை இடையில நீங்கள் கட் பண்ணி விடுறதை விரும்ப மாட்டாங்க. அதனால தான் அந்த காலத்தில் இந்த மாதிரியான மனக்கசப்பான விஷயங்கள் பிரிந்து போகிறத விஷயங்கள்லாம் கோர்ட்டு வரைக்கும்லாம் கொண்டு வரது கிடையாது. ஊரில் பெரியவங்களே பேசி முடிச்சுருவாங்க வந்து. அப்படி வந்து பேசியிருக்கலாம், ரெண்டு தரப்புலையும் கூட பேசியிருக்கலாம். ரஜினிகாந்த் தரப்புலையும் பேசியிருக்கலாம், கிறிஸ்துராஜா தரப்புலையும் பேசியிருக்கலாம். ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் வந்து இவ்வளோ காலம் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் அவங்க வாழ்ந்துட்டாங்க. பசங்கள்லாம் பெரிய பசங்களாகிட்டாங்க. ரெண்டு பேருமே ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க. இப்போ தனுஷுடைய மார்க்கெட் பார்த்திங்கன்னா இந்தியாவை தாண்டி ஹாலிவுட் வரைக்கும் இருக்குது.
ஆமா.
அப்படி இருக்கும்போது பேசியிருப்பாங்க. அது பேசியும் சரிப்பட்டு வரலன்னா விவாகரத்து முடிவுக்கு வந்தாச்சு வந்து.
இதுக்கு அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா dhanush வந்து மிகப்பெரிய ரஜினி ரசிகர்னே சொல்லலாம். அவரை வச்சு ஒரு அவரை வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுட்டு இருந்தாருன்னே முதல்ல பேசப்பட்டுச்சு. இப்போ இந்த விஷயத்த டைவோர்ஸ்க்கு அப்புறம் அந்த ஒரு நிலைப்பாடு, அவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், ரஜினி அண்ட் dhanushக்கு இடையான பந்தம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பொண்ணே வேணான்னு சொல்லிட்டு போயிட்ட பிறகு அவர் எப்படி ஒத்துப்பார் வந்து? என் பொண்ணே வேணான்னு நீங்கள் வந்து சொல்லிட்டு போகிறீங்க அப்படின்னா அவர் வச்சு எப்படி படம் பண்ணுவார் வந்து? அதை படம் பண்ணாலும் ஏகப்பட்ட விமர்சனத்துக்காக வந்து அதெல்லாம் வாய்ப்பே இல்லை வந்து. ரஜினியும் இன்னும் ஒரு மூ நாலஞ்சு படங்களுக்கு பிறகு ஓய்வு எடுத்துப்பாருன்னு எனக்கு தெரியுது வந்து. ஓகே அப்படின்னு இதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, இருக்காது, அது இருக்காது இருக்காது வாய்ப்பே இல்லை.
சுத்தமா இருக்காது. டைவோர்ஸ் இந்த இது போகும்போதே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா அவர்கள் வந்து உடல்நலை குறைவு நிறைய இருந்துச்சு, டிப்ரெஷனுக்குள்ள போனாங்க. ஆனா இது ரெண்டு பேருமே மியூச்சுவலா டெசிஷன் எடுத்தாங்க அப்படின்னு நம்ம சொன்னாலுமே யார் மேல தப்பு அப்படின்றது வந்து வெளிப்படையா ஏன் சொல்லல?
இது சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது உங்களுக்கு வந்து. நீங்கள் இப்போது உங் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயத்தை வந்து வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது வந்து. இது வந்து இது கூட என்னென்னா அவங்க பொதுவெளியில் பகிர்ந்தனால்தான். இப்போ மற்ற தொடர்ச்சியாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டே நிறைய விவாகரத்து, அது செலிபிரிட்டி சம்மந்தமான விவாகரத்தாக வந்துகிட்டு இருக்கும் பொழுது அவர்கள் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்கன்னா இதை பொதுவெளியில் யாரும் பேச மாட்டாங்க. பொதுவெளியில் பதிவிடவே தான் இதை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது பேசுனதை கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாகரிகமாக நிறுத்திக்கணும் பேசுகிறவங்க கூட பார்த்தீங்கன்னா. ஏன்னா அவங்க கமலஹாசன் சொன்ன மாதிரி தான், கமலுக்கும் இன்னொரு நடிகைக்கும் பெரிய கிசு கிசு ஒன்றா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வார பத்திரிகை. நான் சொல்கிறது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கவர் ஸ்டோரி எழுதுனப்போ என் பெட்ரூமை ஏன்டா நீங்கள் எட்டி பார்க்குறீங்க அப்படின்னாரு வந்து. என் பெட்ரூம் அது, நீங்கள் யார் எட்டி பார்க்கறதுக்கு உங்களுக்கு எங்களை எந்த அளவுக்கு உரிமை இருக்குது, யார் கொடுத்தது அந்த உரிமை அப்படின்ற ஒரு விஷயம் தான். இது கூட அது மாதிரி தான் வந்து அவர்கள் என்ன விஷயம்ட்டு அவங்க பிரிவுக்கான காரணத்தை புதுவெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, சொல்லவும் மாட்டார்கள். இதுதான் அப்படின்ட்டு நாம் வந்து அதுக்கு வந்து இட்டு கட்டி பேசுறது சரியான விஷயமும் கிடையாது.
ஓகே. சினிமால இப்ப சினிமால பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து அடுத்தடுத்து செலிபிரிட்டீஸ் நெறைய பேரோட டைவர்ஸ் வந்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. அ அதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, காரணம் இப்போ அதான் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, நீங்கள் எனக்கு எனக்கு தெரிஞ்ச குடும்ப நல கோர்ட்டில் இருக்கிற வழக்கறிஞர் சொன்னது தான் வந்து, சார் ஒரு நாளைக்கு வந்து நூறு நூற்றி ஐம்பது பேர்கிட்ட வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அது எல்லாம் வந்து அவங்க சாதாரண நிலையில் இருக்கிறதுனால அவங்க கடந்து போயிடுறாங்க. எல்லாருக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. இவங்க செலிப்ரிட்டியாக இருக்கவே இது வெளியே தெரியுது. இதில் இன்னொரு காரணம் என்னென்னா, இது கூட அவங்களே சொல்கிறாங்க வந்து, நீங்கள் ஏங்க இதை பேசுகிறீங்க அப்படின்னும் பொழுது வந்து உங்களை பின்பற்றுகிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள் என்ன செய்வாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இப்படி தலையை கோதி விட்றீங்க, உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வேறு மாதிரி ஒரு ஸ்டைல் பண்ணுறீங்க, நீங்கள் இந்த சட்டையை போடுறீங்க அப்படின்னா அவன் அதை ஃபாலோ பண்ணி பண்ணுறான். அப்போ நான் என்ன பண்ணுவேன், டைவர்ஸ்ன்ற ஒரு விஷயம் விவாகரத்துன்னு வரும்பொழுது அவன் என்ன நினச்சிப்பான், இது ஏதோ ரொம்ப ஈஸியான விஷயம் பொழுது, அப்படியே கடந்து போயிடலாம், நாமளும் விவாகரத்து பண்ணிடலாம், இது ஏதோ டீ சாப்பிட்ற மாதிரியான ஒரு விஷயம்ட்டு அவன் செஞ்சிட போகிறானதுக்காக தான் தொடர்ச்சியாக அதை பேசுறது வந்து. இது நீங்கள் சொல்கிற மாதிரி செலிப்ரிட்டி அப்படின்னு வரும்பொழுது அதை அதிகப்படியாக பேசுகிறாங்க, அதிகப்படியாக மீடியாக்களையும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க வந்து.
ரீசென்ட்டா dhanush nayanthara issue. அ அடுத்தடுத்து அது வளர்ந்துக்கிட்டே தான் போகுது. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா?
முடிவுன்னு கிடையாது வந்து. நயன்தாரா ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தாங்க. அது மாதிரி அவங்களுடைய ஆவணப்படத்திற்கு நானும் ரவுடி தான் படத்துலேருந்து சில காட்சிகள்லாம் கேட்டிருக்கோம். அதுக்கு அவர் கொடுக்கல, தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், என்ஓசி கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது தவிர பார்த்திங்கன்னா நாங்கள் மொபைலில் எடுத்த மூன்று செகண்ட் வீடியோவுக்கு பத்து கோடி ரூபாய் கேட்டு ஒரு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க அந்த மாதிரி சொல்லிவிட்டு அந்த ஆவணப்படத்தை, அது ஆவணப்படமாக கல்யாண கேசட்டான்னு தெரில, அதை ரிலீஸ் பண்ணியாச்சு நெட்ஃப்ளிக்ஸில். ரிலீஸ் பண்ண பிறகு அதில் அந்த நானும் ரவுடி தான் படத்திலிருந்து சில காட்சிகள்லாம் எடுத்து வைக்கப்பட்டிருந்தது. இதுக்கு dhanush ஏன் மௌனமாக இருக்கார், அவர் எதையுமே சொல்ல மாட்டார் அல்லது வந்து அவர் மேற்கொண்டு வழக்கு தொடர மாட்டாரான்ற போது நேற்று நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி இந்த வழக்கு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ விளக்கம் கேட்டு விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. இது சினிமாவுக்குள்ளே இருக்கிறாங்க, இது எந்த விதத்தில் ஒரு ஒரு கண்டென்ட்டு, அந்த கண்டென்ட் வந்து அவங்களுக்கான கண்டென்ட்டு, அதை எடுத்து யூஸ் பண்ணலாமா, அது காப்பிரைட் பிரச்சனை வரும்னு தெரியும். இது நயன்தாரா வேணும்னே பண்ணியிருக்காங்களா, இல்லது வந்து அவங்க கேட்ட விதம் சரியில்லையா, அந்த என்ஓசி கேட்ட விதம் சரியில்லையா, அது கொடுக்கல அப்படின்னா அதை கடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியது தானே. இப்போ அந்த ஆவணப்படத்தை பார்க்கும்போது பயங்கரமாக ஏதோ முதல்ல பயங்கர பில்டப்லாம் கொடுத்தாங்க, ஆச்சா போச்சா அது இப்படி வரப்போகுது அப்படி வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண கல்யாண கேசட் மாதிரி தான் அது கடந்து போய்கிட்டே இருக்குது. அதில் ஒன்றும் கிடையாது, அது மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. இப்போ நானூறு அப்படி தான் அந்த கா அந்த காட்சி அது சம்மந்தப்பட்ட சில கிளிப்பிங்ஸ்கள் இல்லாமலே அதை வெளியிட்டு இருக்கலாமே அப்படின்னு இது ஏதோ நயன்தாராவுக்கும் தனுஷுக்குமான ஒரு ஒரு முன்பகை மாதிரியான ஒரு விஷயமா தெரியுது. சரி, கோர்ட்டுக்குள்ளே வந்திருக்கு, இது என்ன ஆகும்னு பார்த்துருப்போம்.
அவ முன்பகை காரணமா தான் இந்த மாரி ஒரு நாலு செவுத்துக்குள்ள பேசி முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த, அவங்க தான் பெரிய பெருசா ஆக்குனாங்க அப்படின்ற மாரி சொல்லப்படுதே.
இல்லை இல்லை ஒரு இப்போ நீங்கள் உங்ககிட்ட இருந்து நான் ஒரு என்ஓசி கேட்குறேன், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கேட்குறேன் அப்படின்னா விருப்பம் இருக்குது இல்லைன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். திரும்ப திரும்ப தொந்தரவு பண்ணும்போது நீங்கள் எதுவுமே பதில் சொல்லலைன்னா விருப்பம் இல்லைன்னு தான் அர்த்தம் வந்து. ஏன்னா உங்ககிட்ட தான் அதுக்கு அந்த கண்டென்ட் உங்களுக்கான உரிமை தான் அப்படின்னு கடந்து போயிடணும். இந்த மூணு பக்க அறிக்கை வந்து நயன்தாரா ஏதோ dhanush மேலே வன்மமாக தொடுத்த அறிக்கை மாதிரியே தான் இருக்குது வந்து.
ம்.
சொன்ன மாதிரி வந்து அவங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை நடந்தது, ஏன்னா நண்பர்களாக இருந்த ஒரு ஒரு காலத்தில் நண்பர்கள்னு சொல்லியிருக்காங்க. எதிர்நீச்சல் படத்தில் பேமெண்ட்டே வாங்காமல் வந்து ஒரு சாங் பண்ணி கொடுத்தாங்க.
ஆமா.
ஏன்னா அப்போ தான் வந்து சிவகார்த்திகேயன் வளர்கிற டைம் வந்து சிவகார்த்திகேயனை வைத்து எது எதிர்நீச்சல் அந்த சமயத்தில் பிஸ்னஸ் கிடையாது. அதனால் ஏதாவது ஒரு அட்ராக்ஷன் வேணும், ஏதாவது ஒரு சாங் வந்து ஒரு ஒரு ஃபேமஸ் சாங் உங்களுடைய சாங் வேணும் போது நயன்தாரா எங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்கன்னு தனுஷே பேசியிருக்காரு.
சொல்லு.
அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு நண்பர்களாக இருந்தவர்கள். எந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டது, ஏன் இதை நயன்தாரா ரொம்ப விடாப்பிடியாக அதை ஏன் பிடிச்சிக்கிட்டு இருப்பானே, இதை கடந்து போயிருக்கலாமே அப்படின்ற ஒரு விஷயம்.
ம்.
சரி, வழக்கு இங்கே வந்தாச்சு, இருந்திருக்கலாம், மேபி அவங்களுக்குள்ள ஒரு முன்பாக இருந்திருந்தாலும் இருந்திருக்கலாம்.
ஆனா இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம் விக்னேஷ் சிவன் தான். அவங்க தான் வந்து இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பிரேக் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது ஆடியன்ஸ் சைட்ல இருந்து. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த அறிக்கையே வந்து நயன்தாரா எழுதுனது இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. விக்னேஷ் வந்து விக்னேஷ் வந்து நீங்கள் நயன்தாராவுக்கு என்ன வந்து நம்ம சாதாரணமாக இது பண்ணிட்டு போனாலும் ஒரு நடிகைக்கு உங்களுக்கு வந்து அறிக்கையை பா அறிக்கையை பார்க்கும்போது அவ்வளோ தெள்ள தெளிவாக எழுதிக்கிறது பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவனுடைய ஒரு ஐடியா தான். மேபி விக்னேஷ் சிவனை வச்சு தான் எல்லாமே சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவர் தான் வந்து அந்த இடத்துல இருக்கார். அவர் இப்படி ஏன்னா நமக்கு இது வேணும் இது வேண்டாம் அப்படின்ற முடிவை வந்து நயன்தாரா வச்சு அவர் அப்ளை பண்ணிக்கிறாருன்னு நினைக்கிறேன். வந்து கண்டிப்பாக விக்னேஷனுடைய தலையீடு இல்லை விக்னேஷனுடைய முடிவாக கூட அது இருக்கலாம். வந்து
சார் ரொம்ப பொறுமையா அழகா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.